இந்த அறுபதாம் கல்யாணம் எதுக்கு பண்றாங்க? இதோட அர்த்தம் என்ன கொஞ்சம் சொல்றீங்களா?
தமிழ்ல மொத்தம் அறுபது வருஷம் இருக்கு. நாம பிறந்து அறுபது வருஷம் கழிச்சு நாம பிறந்த அதே வருஷம் திரும்பி வரும். இப்ப சோபகிருத ஆண்டு நடக்குது. இதே மாதிரி நான் பிறக்கும் போது இதே சோபகிருத ஆண்டு நடந்திருக்கும். ஒருத்தருக்கு முழுசா அறுபது வயசு கடந்து அறுபத்தோராவது வயசு வரும்போது அவன் பிறந்த அதே தமிழ் வருஷம் திரும்பி வரும். அந்த நிகழ்வுக்கு பேர் தான் அறுபதாம் கல்யாணம், மணிவிழா, சஷ்டியப்த பூர்த்தின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் வந்து எத்தனையோ கண்டங்கள்ல இருந்து தப்பிச்சிருப்பான். அத்தனை கண்டத்துல இருந்து தப்பிச்சு அறுபது வயசு உயிரோட இருக்கிறதுன்றது கடவுள் கொடுத்த வரம் தானம்மா. அதுக்கு கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ரெண்டாவது, எந்த பிள்ளைங்களும் அப்பா அம்மா கல்யாணத்தை பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க எல்லாமா இருந்து எல்லா கடமையும் பண்றாங்க இல்லையா? அதே பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய நன்றி தான் இந்த சடங்கு, அறுபதாம் கல்யாணம்.
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும் நீயே. நான் வாழ்ந்த முதல் அறை நீ, நான் வரைந்த முதல் படம் நீ, நான் விரும்பிய முதல் பெண்ணும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லிக் கொடுத்தாய். ஆவலோடுதான் வளர்ந்தவன் போல தெரிந்தாலும் உன் கண்ணில் நானும் ஒரு குழந்தை, இமைகளுக்குள்ளே அடை காத்தாய் ஆசையோடுதான். அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே, என் உலகம் நீ என் தாயே. உன் வாசம் எனக்கு வலிமை தரும், உன் வார்த்தை எனக்கு வீரம் தரும். உன் வாழ்க்கையின் மேல் என் வாழ்க்கையினை வரைந்து வைத்தாயே. ஒரு தோல்வி என்னை தொடும்போது என் தோளை வந்து தொடுவாயே. நீ தொட்டதுமே துளங்கிடுமே, எல்லாம் மாறுமே. விடுமுறையே இல்லாமல் தாய் வேலை செய்கிறாள். இதற்கான காணிக்கையாய் நான் என்னதான் தருவதோ அம்மா.
மாலை மாத்தினாள், கோதை மாலை சாத்தினாள். மாலை மாத்தினாள், கோதை மாலை சாத்தினாள். மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே. மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால் மாலை மாத்தினாள், கோதை மாலை சாத்தினாள். கண்ணூஞ்சல்லாடி இருந்தாள், கண்ணூஞ்சல்லாடி இருந்தாள், காஞ்சன மாலை பொன்னூஞ்சல்லாடி இருந்தாள்.
அசைந்து சங்கிலியாட அசைந்து சங்கிலியாட உசந்து ஊர்வசி பாட இசைந்து தாளங்கள் போட வசுத குமாரனோடு கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை பொன்னூஞ்சல் ஆடியிருந்தாள்.
லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.
பூஷணங்கள் பலதரித்து ஆனந்த வல்லியாய் அன்புடன் இன்பமாய் மந்தஹாச ஊஞ்சலில் லாலியாடினாள். லக்ஷ்மி லாலியாடினாள். மில்கால காலலம்பி சில்கால கால் தொடச்சு, மில்கால காலலம்பி சில்கால கால் தொடச்சு பச்சை பிடி சுத்தி போட்டு ஆரத்தி எடுத்திடலாம். மில்கால காலலம்பி சில்கால கால் தொடச்சு பச்சை பிடி சுத்தி போட்டு ஆரத்தி எடுத்திடலாம். கௌரி கல்யாண வைபோகமே சீதா கல்யாண வைபோகமே மீரா கல்யாண வைபோகமே.